வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பு. தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஒரு நிதி நிறுவனம், ஃபைனான்ஸ் கம்பெனி அல்லது நிதியை கையாளும் நிறுவனத்தை வாங்க விரும்புகிறோம். நிறுவனம் நஷ்டமடைந்த நிறுவனமாக இருக்கலாம் அல்லது உரிமையாளர்கள் நிறுவனத்தை மூட முடிவு செய்திருக்கலாம். இந்த நிறுவனங்களை நாங்கள் வாங்குகிறோம். உரிமையாளர்கள், பார்ட்னர்கள், நிர்வாக இயக்குநர்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக எங்களை அழைக்கலாம். தரகர்களும் எங்களை உடனே அழைக்கலாம். 8122414652, 8122414652. வீடு பேங்கு ஏலம் விடுற சொத்துங்க. இன்றைக்கி வீடு நிலப்பரப்பு 4952 சதுரடி, தரைத்தளம் 1803 சதுரடி, ப்ளஸ் முதல் தளம் 1320 சதுரடி. முகவரி பிளாட் எண் 98A, கதவு எண், வில்லா எண் 98A, lake view garden layout, Sriperumbudur. Plot எண் 98A, கதவு எண், வில்லா எண் 98A, lake view garden layout, Sriperumbudur. வங்கி கோட் பண்ணுகிற பிரைஸ் 1,45,14,000 மட்டும். தொடர்புக்கு Union Bank of India number 9, Elkanso வளாகம், அதாவது காம்ப்ளெக்ஸு, காசா மேஜர் சாலை 7, எக்மோர், சென்னை 8. தொலைபேசி 044 28 19 54 46, 044 28195446. மொபைல் 91 37 55 47 40, 9137554740. இது ஸ்டேட்டஸ் வந்து என்னென்னா உடல் உடைமை, அதாவது ஃபிசிக்கல் பொசிஷன். பேங்க் கையில் சாவி இருக்குது, அதனால் நீங்கள் வாங்கணுன்னு உடனே கூட்டி போகலாம். ஏழாம் தேதி வந்து 12 ஜூலை 2024. வேணுங்கிறவங்க Union Bank of India number 9, Elkanso சாலை, காசா மேஜர் ரோடு, எக்மோர், சென்னையை தொடர்பு கொள்ளவும். தொலைபேசி 044 28 19 54 46, 93 7 37 55 47 40. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிற வேணுங்கிறவங்க 8122414652. இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.